ரொம்ப நாளாக இந்த கன்றுக்குட்டியை பற்றி பேசணும், வீடியோ போடணும் அப்படின்ட்டே இருந்தேன். நேரம் கிடைக்காம இருந்துச்சு. ஒரு வழியாக இன்றைக்கி அந்த வீடியோவோட வந்துட்டேன். இந்த கன்றை பார்க்கும் பொழுது இது யா என்ன என்ன கன்று அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வேட்டையனுக்கும் ஒரு பசுமாட்டுக்கும் இணை சேர்த்து பிறந்த ஒரு கன்று தான் இது. இதுக்கு பேர் வந்து நம்ம கன்று பிறந்தவொடனே கருப்பு அப்படின்னு வச்சுருந்தோம். அது வயசாக ஆக கருப்பு கலர்லேயே வந்து மாறிடுச்சு. இப்போ இந்த கன்றோட வயதுன்னு பார்க்கும்பொழுது ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷம் ஆகுது. அந்த அப்பனுக்கு புள்ள தப்பாமல் இருக்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களா, அதே மாதிரி இதோட அப்பா என்னென்னலாம் பண்ணுமோ அப்படியே அதை டிட்டோ அப்படியே அது பண்ணுற மாதிரியே இதுவும் வந்து பண்ணுது. அதாவது கட்டுத்தரையில் நிற்கும் பொழுது சும்மா காலை வாரிக்கிட்டே நிற்கிறது, மற்ற மாடுகள்கிட்ட பாய்ச்சலுக்கு போகிறது, செறி அடிச்சுக்கிட்டே இருக்குது, மற்ற மாடுகளை பார்க்கும்போது செறி அடிக்கிறது, கடக்கண்ணில் மச்சம், அதே மாதிரி அந்த மாறு கொம்பு, ஒரு கொம்பு கொஞ்சம் முன்னாடி வந்த மாதிரி, ஒரு கொம்பு நேராக மேலாக்க போகிற மாதிரி, எல்லாமே ஒரே மாதிரி வந்து இந்த கன்று இருக்குது. இதை நான் வீடியோ போடுறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு கிடை மாடு வாங்க போகிறோம் அப்படிங்கும்பொழுது அதோட தாய் தகப்பனை பார்த்து நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்கிறது எதுக்காக அப்படின்னா, இந்த மாதிரி அதோட தகப்பனும் தாயும் என்ன உடல் அமைப்பில் இருக்குதோ அதில் ஒரு எண்பது சதவீதம் தான், எந்த எண்பது சதவீதம் பிள்ளைக்கும் வந்துடும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காகத்தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதன் மூலயமா ஒரு கிடை மாடை நீங்கள் ஒரு வாங்க போகிறீங்க அப்படின்னா அதோட தாய் தகப்பன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத எதுக்காக நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். ஒரு மாடு நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி அதோட லைனேஜை பார்த்து வாங்கினோம் அப்படின்னா தான் நம்மளோட தேவைக்கேற்ற மாதிரி அது வளர்ந்தோடனே இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு வந்து கன்ஃபார்மாக தெரியும். அதாவது நல்ல கொம்படியான மா கன்று வந்து கொம்படியான மாடாக வேணும், நல்ல ரோசமான மாடாக வேணும் அப்படிங்கிறது நம்ம அதோட தாய் தகப்பனை பார்த்தாலே நமக்கு வந்து தெரிஞ்சிடும். அதை சொல்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். அதோடு சேர்த்து இப்போது இந்த கன்று ரெண்டு வயசு ஆகுது, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இந்த கன்றுக்கு நான் இன்னுமே வந்து மூக்கு குத்தாமல் தான் வச்சுருக்கேன். சரி, அது ஒன்றும் சேட்டை பண்ணுறது இல்லை, நம்ம வீட்டில் இருக்கும்போது ரொம்ப அமைதியாக தான் இருக்குது அப்படிங்கிறனால மூக்கு குத்தலை. சரி, அது போக்கில் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு நான் விட்டுட்டேன். இதில் உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வரலாம், அப்போது தாய் தகப்பன் அதாவது இதோட ப்ரீடு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் கன்று வந்து அமையுமா, அதோட கேரக்டர் வந்து அப்படி தான், அதாவது அவங்க அப்பா விளையாட்டு மாடாக இருந்தால் கன்றும் விளையாட்டு மாடாக வருமா அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதோட தகப்பன் விளையாடுது அப்படிங்கிறதுனால கன்றும் வந்து விளையாடுறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே கம்மி தான். அதோட ஹைட்டு, வளர்த்தி, அதாவது கொம்புகளுடைய வளர்ச்சி, உடம்போட அமைப்பு, அந்த சுழிகள், சின்ன சின்ன விஷயங்கள் இது மாதிரி எல்லாம் ஒத்து போகுமே தவிர அதோட குணாதிசயங்கள் வந்து கண்டிப்பாக மாறுபடும். அதாவது அதோட தாய்கிட்டேருந்து தாயோட குணமும் பாதி இருக்கலாம், தந்தையோட குணம் பாதி இருக்கலாம், அந்த மாதிரி மிக்சிங்காக தான் இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு ஹைட்டு வெயிட்டான கன்று நீங்கள் வாங்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா அதோட தாய் தகப்பனை பார்க்காம வாங்காதீங்க. அதை வந்து தெளிவாக பார்த்துட்டு வாங்குனீங்கன்னா சிறப்பாக வந்து இருக்கும். கேரக்டராக முழுக்க முழுக்க தாய் தகப்பன் விளாண்ட மாடு, அதனால கன்று வந்து விளாடும் அப்படின்னு நம்பி தயவு செஞ்சு யாரும் ஏமாந்துடாதீங்க. அந்த மாதிரி இருக்கவே இருக்காது. அது ஒரு கேரக்டரில் தான் வந்து வளரும். அது நீங்கள் வளர்க்கக்கூடிய முறையை பொறுத்தது. எப்படி தான் வளர்த்தீங்க அப்படின்னாலும் அதோட கேரக்டர் என்னவோ அதை தான் அது வந்து வெளிப்படுத்தும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.